நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த மாதம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நவம்பர் மாத பலன்கள் வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ வழக்கம் போல் பாருங்கள், உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல குரு பகவான் கடக வீட்டில் அதிசாரமாக வந்து வேகமாக வந்து அதிசாரத்தில் கடக வீட்டில் உச்சமாக இருக்கார். கடக வீடுங்கிறது சந்திர பகவானுடைய வீடு. குருவுக்கு அவர் நண்பர், நண்பர் வீட்டில் வந்து உச்சமாவார். எப்பவுமே குரு கடக வீட்டில் தான் உச்சமாகும். சரி, அடுத்து கேது பகவான் எப்பவும் போல சிம்ம வீட்டில் தான் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. 4ஆம் தேதி இங்கே இருக்கிற சுக்கிரன் துலாம் வீட்டுக்கு வந்துடுவார். உலகாலம் கிட்டத்தட்ட ஒரு மாதம் நீச்சமாக இருந்த சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடான துலாம் வீட்டுக்கு வந்து ஆட்சி ஆகிறார். அங்கே வேற யார் இருக்கா? புதன் இருக்கார். புதன் அவருடைய நண்பர் தான். அப்போ ரெண்டு பேரும் அவங்க துலாம் வீட்டில் இருக்காங்க, பயணம் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சியாக இருக்கார். விருச்சக வீடுங்கிறது செவ்வாய் பகவானுக்கு ஆட்சி வீடு. அங்கே அவருடைய நண்பர்னு சொல்லக்கூடிய சூரியன் விருச்சக வீட்டில் இருக்கு. இவர் சூரியன் எப்போ வருவார்னா 17ஆம் தேதி தான் விருச்சக வீட்டுக்கு வருவார். 16ஆம் தேதி வரைக்கும் துலாம் வீட்டில் இருப்பார். ஏன்னா அது வந்து ஐப்பசி மாதம்னு அர்த்தம், நீச்ச வீடுன்னு சொல்கிறது. 17ஆம் தேதியிலேருந்து அவர் விருச்சக வீட்டுக்கு வந்துடுவார். விருச்சக வீட்டுக்கு சூரியன் வந்துட்டா அது பேர் கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்கிறது. சரி, அடுத்து சனி பகவான் வக்கரமாகி தன்னுடைய சொந்த வீடான கும்பத்திலே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ராகு பகவான் ஆல்ரெடி எப்பவும் போல் அங்கே தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, சுக்கிரன் அவர் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார். சுக்கிரன் என்ன? சுகபோகங்களுக்கு அதிபதி சுக்கிரன், லட்சங்களுக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ அவர் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். சுக்கிரன் வேற என்ன? அழகு, கலை, சொகுசு, இன்பம், காமம் எல்லாமே, பொழுதுபோக்கு அம்சம், பார்க்கு, பீச் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அப்போ அந்த சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்குது, அது ஒரு பெரிய விஷயம். அடுத்து செவ்வாய் பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். காலபுருஷனுக்கு அது 8. அங்கே 8ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்காங்க. பொதுவாக செவ்வாய் சூரியன் ஒன்றா இருந்தால் அது குடும்ப வாழ்க்கைக்கு, அது எல்லாருக்கும் இல்லை, எந்த ராசிக்குன்னு அந்த ராசிக்கு வரும்போது நான் விளக்கம் சொல்கிறேன். ஆனால் சூரியன் செவ்வாய் சேர்ந்து நட்பு பெற்று ஆட்சி பெற்றிருந்தா அரசியலில் மாற்றம், அதில் அனுகூலம், ஆன்மீகத்தில் அரசாங்கத்தில் நிறைய விஷயங்கள் நல்லதும் இருக்குது. சரி, அது நான் எந்த ராசிக்குன்னு வரும்போது சொல்கிறேன். அடுத்து சனி பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். எப்படி செவ்வாய் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்காரோ, சுக்கிரன் எப்படி அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்காரோ, சனி பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிகழ்வு. ராகு பகவான் கும்பத்தில் இருக்கார், அது அவருடைய நண்பர் வீடு. குரு நான் சொன்ன மாதிரி உச்சம். பொதுவாக 12 கட்டங்களில் 9 கிரகத்தில் குரு தான் ஒரு சுபர். குரு நல்லா இருக்கா அப்படின்னா பார்ப்பாங்க. நானே ஜாதகம் தான் குரு எங்கே இருக்குன்னு குரு குருன்னு பார்ப்பேன். ஏன்னா குரு தான் சுப காரியங்களை நடத்தி வைக்கிறது. மங்கள காரியத்துக்கு செவ்வாய், சுகபோகங்களுக்கு சுக்கிரன், ஜீவனத்துக்கு சனி பகவான், இப்படி சொல்லிட்டே போகலாம். அப்போ குரு எப்படி இருக்காரு? உச்சமாக இருக்கார், பவர்ஃபுல்லாக இருக்கார். அப்போ மருமகன் மாமனார் வீட்டுக்கு போன மாதிரி என்ன சார் செய்யும்? பொதுவாக அது எந்தெந்த ராசிக்கு என்ன செய்யும் சொல்கிறேன். பொதுவாக திருமணத்தை நடத்தி வைப்பார் குரு. அடுத்து என்ன பண்ணுவார்? குருனா குழந்தை, குழந்தைய உருவாக்கி கொடுப்பார். அடுத்து குருனா யாரு? சூரியன் சந்திரன் ஒன்றா சேர்ந்தாதான் குரு. சூரியன் 6 வருஷம், சந்திரனா 10 வருஷம், குருவுக்கு 16 வருஷம். பிரிஞ்சிருக்க அப்பா அம்மாவை ஒன்று சேர்த்து வைப்பார். அடுத்து குருனா யாரு? பொருளாதார கிரகம். மிகப்பெரிய பேரு, புகழ், அவார்டு, அந்தஸ்து இதெல்லாம் கொடுக்கறது யாருன்னா குரு தான். சுக்கிரன் லட்சங்களுக்கு அதிபதினா குரு கோடிகளுக்கு அதிபதி. அது மட்டுமா, குரு நான் குழந்தைன்னு சொன்னேன், மிகப்பெரிய தொகை, மிகப்பெரிய பணம்னு சொன்னேன், சுபகாரியங்களுக்கு அதிபதினு சொன்னேன். எல்லாத்துக்கும் மேலே தங்கத்துக்கு அதிபதி குரு தான். ஏன் சார் அதை ஞாபகப்படுத்துறீங்கன்னு கேட்குறீங்களா? தவிர்க்க முடியாத சூழ்நிலை, அது அரசியல், அது நமக்கு போக வேண்டாம். ஆனால் குரு வந்து ஒரு சுபர், அவர் உச்சமாக இருக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு திருமணங்கள் இந்த மாதம் நிச்சயிக்கப்படும். நிறைய பேருக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டு. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கிடைக்கும். செவ்வானா சொத்து ஆட்சியாக இருக்குது, சொத்து அமையும் பொதுவாக. சூரியன் நட்பு பெற்றிருக்கு, அரசு பணி கிடைக்கும். சனி ஜீவனக்காரன் நல்லா இருக்காரு, சொந்த வீட்டில் இருக்காரு, அதனால தொழிலை அமைச்சு கொடுப்பாரு. அந்நிய மொழி பேசக்கூடிய மக்களுக்கு அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பு. அற்புதமான யோகங்கள் கொட்டி கிடக்குது இந்த நவம்பர் மாதம். யார் யாருக்கு என்னன்னு பார்ப்போம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம். நேயர்களுக்கு நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் அவர்களை வணங்கி இந்த மாத பலன்கள் உங்கள் 12 ராசிக்கும் நன்மையே நடக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாய். இப்போ நம்ம கடக ராசியை பார்ப்போம். கடகம் அப்படின்னா தாய் வீடு, தாய் உள்ளம், கருணை உள்ளம், இரக்க குணம், பாதுகாப்பு, குடும்பத்துக்காக வாழ்றது, மற்றவங்களுக்காக வாழ்றது, இதெல்லாம் கடகம். அதனால தான் கடக ராசி கடக லக்னத்தில் நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் பிறந்திருக்காங்க.
கர்ம வீரர் காமராஜர் ஐயா கடக லக்னம், நம்மளுடைய கலைஞர் ஐயா கடக லக்னம், இந்திரா காந்தி அம்மா கடக லக்னம், ஜவஹர்லால் நேரு மாமா கடக லக்னம், கேப்டன் விஜயகாந்த் கடக லக்னம், இப்போ வந்திருக்க விஜய் கடக லக்னம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, அது ஒரு நாளைக்கு பார்ப்போம். இப்போ இந்த கடகராசிக்கு இந்த மாதம் எப்படின்னா 12 ராசியில் சூப்பர் நம்பர் 1 யாருன்னா கடகராசி தான். என்ன சார் இப்படி சொல்றீங்கன்னா, ராசியிலே குரு உச்சமாயிட்டார். ராசியில குரு உச்சம். இந்த குரு இவருக்கு யாரு? 9 கூடிய பாக்கியாதிபதி. 6ஆம் வீட்டுக்கும் அவர் தான். 6னா என்ன? சர்வீஸ், வேலை. அப்போ நல்ல வேலை, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல ஜாப்பில் இருப்பீங்க, வந்திருப்பீங்க, உட்காந்துருப்பீங்க, ப்ரமோஷன் கிடைச்சிருக்கும். உங்களுக்கு தெரியும், 4-5 மாசமாக நீங்கள்லாம் என்ன பாடுபட்டீங்க. ஏன்? குரு 12ல் மறைஞ்சிருந்தார். அஷ்டம சனி வேற, பாக்கியத்தை கெடுத்துச்சு உங்களுக்கு. இந்த பகவான் சனி பகவான் இங்கே இருந்து இப்போ வந்து வக்கரமாக இருக்காரு. ஆனால் இங்கே இருக்கும்போது என்ன பண்ணாரு? பாக்கியத்தை கெடுத்தாரு, கொடுக்கல. ஆனால் இப்போ வக்கர நிவர்த்தி ஆனாரு, குருவும் ராசிக்குள்ள வந்தாரு. நீங்க கேட்கறதெல்லாம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஏன் கேட்காததும் கிடைக்கும். குருனா மிகப்பெரிய பொருளாதார கிரகம், பெரும் புகழ், பெரும் பதவி, அவார்டு எல்லாம் குரு தான் உங்களுக்கு. காலபுருஷனுக்கு 9 12 9 கூடியவர் உங்க ராசியில உச்சமாயிருக்கிறதுனால மற்ற கிரகங்களை பத்தி நீங்க கவலையே பட வேணாம். குருவும் சந்திரனும் ஒன்று சேருது. சந்திரன் மேல குரு பயணம் பண்ண போறாரு. இதுக்கு பேர் குருச்சந்திர யோகம். சந்திரன்னா பயணம், குருனா பணம். பயணம் செய்யறதுனால பணம் வரப்போகுது. குருனா பொருளாதாரம், குருனா குழந்தை, குருனா பெரும் பதவி, பெரிய பதவி எல்லாம். ஆக இந்த மாதம் நீங்க கேட்கவே வேணாம், குரு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருப்பார். எல்லாத்தோட சிறப்பு, இந்த குரு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். குரு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். குரு 5ஆம் இடத்தை பார்த்தாலே எல்லாம் கிடைக்கும். ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், பலராத பழைய பாக்கி வரும். பூர்வீகத்தில் நல்ல குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போவீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும், உங்கள் குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. செவ்வாய் அங்கேயே இருக்குது. அப்போ பூர்வீகத்தில் ஒரு சொத்து வாங்குவீங்க, இல்லைன்னா ஒரு சொத்தை விற்றுட்டு ஒரு சொத்து வாங்குவீங்க. எதெல்லாம் நடக்கும். ஏன்? குரு செவ்வாயை பார்க்குது, 5ஆம் இடத்தையும் பார்க்குது. உங்கள் பிள்ளைகளுக்கு பதவி உயர்வு, அவங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். 4ஆம் இடங்கிறது அம்மா, உங்கள் அம்மாவை சொல்றது. அந்த வீட்டுக்காரங்க 4ல் இருக்கு, ஆட்சியாக இருக்கு, அம்மாவுக்கு உடல்நிலை முன்னேற்றம் உண்டு. புதன் அங்கே இருக்கு. புதன் யாரு? கம்யூனிகேஷன், உங்க சகோதரன் சகோதரியை சொல்றது. 12ஆம் இடத்தை சொல்றது. 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல போய் இருக்கு. 3ன்னா மாற்றம் புதன், 4ன்னா வீடு. அப்போ ஒரு வீடு மாற்றுவீங்க, அல்லது வீட்டுக்கு ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க. 3ன்னா மாற்றம் புதன், 4ன்னா வண்டி வாகனம் காரு. இப்போ காரை மாற்றுவீங்க, இல்லை காருக்கு ஏதாவது டெக்கரேஷன் வேலை பார்ப்பீங்க. 4ஆம் இடம்னா சொத்து, சொத்துக்காரன் செவ்வாய் ஆட்சியாக இருக்குது, 4ஆம் இடம் ஆட்சியாக இருக்குது. ஒரு புது வீடு வாங்குவீங்க, இல்லை அட்வான்ஸ் போடுவீங்க, இல்லை இடம் வாங்குவீங்க, நடக்கும்.
4ஆம் இடம்னா மனசு, புதன் அங்கே இருக்கு. உங்க மனசு நல்ல மாற்றத்தை நோக்கி இருக்கும். புதன்னா மாற்றம். 2 சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா புதன்னா ரெட்டத்தன்மை. எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கு 12 கூடியவர் புதன் தானே. கூட்டு குடும்பம் நல்லா இருக்கும், பயணங்கள் நல்லா இருக்கும். சரி, சூரியன் அங்க இருக்கே சார் 5ல. உங்களுக்கு 5ல சூரியன் இருக்கலாமா? இருக்கலாம். ஏன்? தனஸ்தானாதிபதி 2 கூடையவனா இருந்து 5ல இருக்கு. 5ல இருக்க செவ்வாயை பார்க்குது. இந்த கடகராசிக்கெல்லாம் சூரியனும் சுபரே, செவ்வாயும் நல்லவரே. அப்ப அதை குரு பார்க்குது. எது பாருங்க, சூரியன் செவ்வாய் சேர்ந்து 5ல இருந்தா அரசாங்க பதவி, அரசியல்ல பதவி, ஆன்மீக திருப்பணி பதவி குரு பார்க்குது. கோயில் கட்டுவீங்க, அது கோயிலுக்கு அன்னதானம் செய்வீங்க. ஏன்னா 6ன்னா அன்னதானம், 6னா மாமனார் சொத்து, 6னா கோர்ட்டு வம்பு வழக்கு கேஸு இல்லை, கோர்ட்டு கேஸ் இல்லை, எதிரி இல்லை, கடன் இல்லை. ஆனால் குரு பாக்கியாதிபதியாக இருந்து பார்க்கறதுனால சொத்து வாங்கலாம், அரசியலில் பதவி, ஆன்மீகத்தில் பதவி, அரசாங்கத்தில் பதவி, அரசியலில் வராத பணம், அரசாங்கத்தில் வராத பணம், நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்க போகுது. நீங்கள் கேட்குறதா பணம் கொட்டும். 4ல சுக்கிரன் பொதுவாக. ஆனால் பெண்கள் விஷயத்தில் கவனம். ஏன்னா ஒரு வகைக்கு சுக்கிரன் பாதகாதிபதியாக வருவார். அப்போ நீங்கள் கம்பெனியில் வேலை பார்க்குறேன், ஒரு கடையில் வேலை பார்க்குறேன், ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறேன்னா பெண்கள் நல்லவங்க மாதிரியே பேசி நடிப்பாங்க. அதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். நீங்களும் எச்சரிக்கையாக இருங்க, பெண்களை கவனமாக எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆனால் பொருளாதார கிரகம் குரு சுக்கிரனும் தங்கத்துக்கு நகைக்கு வெள்ளிக்கு அதிபதி, குருனா தங்கத்துக்கு அதிபதி, வாங்குறதுக்கு கொஞ்சம் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து 8ல சனி இருக்கேன் சார், வக்கரமாயிருக்காரு, அதனால அட்டம சனி தான். ஆனால் எல்லாத்துக்கும் மேல ராஜ கிரகம் குரு செவ்வாய் சூரியன் நல்ல நிலைமையில இருக்கு. ஒன்று பார்த்துக்குங்க, உங்க ராசியவோ ராசிநாதனையோ குரு சேர்ந்தாலோ சூரியன் சேர்ந்தாலோ செவ்வாய் சேர்ந்தாலோ அல்லது 3 பேர்ல யாராவது ஒருத்தர் பார்த்தாலே அந்த ஜாதகம் ஜெயிக்கும். இந்த மாசம் என்னென்ன கேட்குறீங்களோ, இந்த வயசுலேருந்து இன்னைக்கு பிறந்த குழந்தையிலேருந்து 100 வயசை தாண்டினவங்க வரைக்கும் நீங்க கேட்கறது அத்தனையும் இந்த குரு பகவான் கொடுப்பார். அவர் மேற்கொண்டு செவ்வாய் சூரியனை பார்க்கிறார். இந்த செவ்வாய் சூரியன் சேர்ந்து 11ஆம் இடத்தை பார்க்குது, வெற்றி ஸ்தானத்தை பார்க்குது. லாபம் லாபம் லாபம். ஆக இந்த மாதத்தை கொண்டாடுங்க, இதை அஸ்திவாரம் போட்டுக்கங்க. இளம் வயது பெண்களாக இருந்தா, மாணவர்களாக இருந்தா படிப்பு நல்லா இருக்கும், திருமண யோகம் உண்டு. ஏன்னா அந்த குரு 5ஐயும் பார்த்து 7ஐயும் பார்க்கிறாரு, 9ஐயும் பார்க்கிறாரு. 5ன்னா அதிர்ஷ்டம், குலதெய்வம், 7னா கலத்திரம், திருமணம், பார்ட்னர், நீங்கள் வேலை செய்கிற இடம், ஓட்டு போடுற மக்கள். 9னா நல்ல நேரம் ஆரம்பம். 9னா உபதேசம், நல்ல நேரம், பாக்கியம் ராசியில இருக்கு. திரும்ப அந்த குரு 9ஆம் இடத்தை பார்க்குது. உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கொண்டாடுங்க. கடகராசிக்காரங்களுக்கு 1ஆம் தேதியும் 2ஆம் தேதி மதியமும் கொஞ்சம் சந்திராஷ்டமம் இருக்குது, அதில் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் பேச்சில் நிதானமாக இருக்கணும். ஏன்னா வாக்கில் கேது இருக்குது. அதனால் எடுத்தோம் கவுத்தோன்னு பேசிடக்கூடாது, அல்லது அளவுக்கு அதிகமாக பேசக்கூடாது. பேச்சில் அளவாக பேசணும். கேது இருக்கிறதுனால பல்லுக்கோ கண்ணுக்கோ மருத்துவ செலவு வரும். 5ஆம் இடமா இருந்தால் மேல் வயிறு, அங்கே செவ்வாயும் சூரியன் இருக்கிற நெருப்பு கிரகம். பொதுவாகவே Kadaga rasi கடக லக்கணக்காரங்க அசைவத்தை குறைச்சிக்கிறது அல்லது நிப்பாட்டுறது நல்லது. நீங்கள் வழிபட வேண்டிய செவ்வாய் சூரியன் ஒன்றா இருக்கிறதுனால கும்பகோணம் சுவாமிமலை முருகனை வழிபாடு பண்ணுங்க. வெற்றி மேல் வெற்றியை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாயம்.